சித்தநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். 2 நாளாகமத்தின் புத்தகம் 14ஆம் அதிகாரத்துல 11வது வசனம் வாசிக்கலாமா? ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கு துணை நிற்கிற காரியம் என்னன்னா, பலனா இருக்கிறவங்க, பலவானா இருக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் துணையா இருப்பாரு. பலவீனனா இருக்கிறேன், எனக்கு கர்த்தர் துணை செய்வாரா, உதவி செய்வாரா அப்படிலாம் இல்லை. நீங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் உதவி செய்வார். அவருக்கு ஒரு லேசான காரியம். லேசான காரியம்னா ஒண்ணும் இல்லாத காரியம். அதை கர்த்தர் சொல்லுகிறார். அவனுக்கு தெரியுது பாருங்களேன், இப்படிதான் கர்த்தர் அப்படின்னு அவன் அறிந்தபடினாலே அப்படி செபிக்கிறான். தாச ராஜாவாகிற போது அவன் தோப்பு விக்கிரகங்களை எல்லாவற்றையும் தகர்த்து போடுறான். கர்த்தருக்கு பிரியமா வாழ ஆரம்பிக்கிறான். அதனால தேசம் ரொம்ப அமைதியாயிடுச்சு. அமெரிக்கையா இருந்தது அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அமெரிக்கை என்பது ரொம்ப அமைதியா இருக்கு, யாரும் யுத்தத்துக்கு வரல. அதனால அவன் கோட்டைகளை மதில்களை எழுப்பவும் காவல் வைக்கிறதான காரியங்களை செய்யவும் கோபுரம் கட்டவும் ஆரம்பிக்கிறான். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு. அப்படியா அவன் நடந்துட்டு இருக்கும் போது அவன் ஆட்களை பார்க்கிறான். கிட்டத்தட்ட அவனுக்கு பராக்கிரமசாலிகள் எவ்வளவு பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2,80,000 பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சேனை அவனுக்கு இருக்கிறது பாருங்க. அதுதான் பரிசு ஈட்டியும் பிடிக்கிற 3 லட்சம் பேரும், பென்யமீனிலே கேடகம் பிடித்து 1,80,000 பேரும் அவனுக்கு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5,80,000 பேர் அவனுக்கு இருக்கிறாங்க. இது 8வது வசனத்துல இருக்கு. இவ்வளவு பேர் தான் அவனுக்கு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பராக்கிரமசாலிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா திடீர்னு ஒருத்தன் எழும்பி வர பாருங்களேன், எத்தனை பேர் 10 லட்சம் பேர் கூட வந்துட்டான். அவன் திடீர்னு ஏத்தியோப்பியனான சேரா 10 லட்சம் பேரோடு வர வசனத்துல இருக்கு. அவ்வளவு பேர் வந்து சூழ்ந்து கொள்கிறாங்க. இவன் இருக்கிறது 5,80,000 பேர், அவன்கிட்ட இருக்கிறது 10 லட்சம் பேர். ஆனா வந்து நிக்கிறாங்க. இப்பதான் அவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே, பலனுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உமக்கு உதவி செய்வது லேசான காரியம் அப்படின்னு சொல்றான். அந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன்கிட்ட நிறைய கூட்டம் இருக்கு, அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அவன்கிட்ட நிறைய தாளந்து இருக்கு. இப்படிலாம் யாரை குறித்து பார்த்து கம்பேர் பண்ணி உங்களை தாழ்த்தி கொள்ளாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள் வாசமா இருக்கிறவர் பெரியவர். அதனால உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணும், என்ன நடக்க வேண்டும் என்பது நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ அதை கர்த்தரால கொடுக்க முடியும். நீங்க முழங்கால் படியிட்டாலே போதும், சேனைகள் உங்களுக்கு முன்பாக முறிந்து விடும். ஆமேன். அதனால இப்படி ஜெபிச்ச ஆசாவை கர்த்தர் கைவிடல. அந்த சேனைகளை கர்த்தர் முறியடித்தார். இவர்களை ஜெயிக்க வைத்து கொள்ளையினால் இவர்களை திருப்தி ஆக்கினார். ஆமென். நிறைய அவங்களுடைய பொருட்கள் இவங்களுக்கு கிடைத்ததுனால அவன் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான் பாருங்க. அப்படி இன்றைக்கு வெறுமையா இருக்கிறவங்க வாழ்க்கையில கர்த்தரால கொண்டு வந்து கொடுக்கிற காரியங்கள் அதிகமா இருக்க போகுது. ஆனா நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கை நன்மை நடக்கும். நிச்சயமா உங்க வாழ்க்கை செழிப்பா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்கா நன்றி ஆண்டவரே. ஆசாவின் கூட்டத்துக்கு நடந்தது போல எங்களுக்கு நன்மை செய்வீராக ஆண்டவரே. உமக்கு லேசான காரியமாய் எங்களுக்கு இருப்பதாக உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஆண்டவரே இதை செய்தோம் என்று நாங்கள் சொல்லத்தக்கதாக எங்களுக்கு விசுவாசத்தை தருவீராக. அதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம். நாங்க செய்ய வேண்டியதை செய்தால் நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வீங்கன்னு இந்த வசனம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதற்காய் ஸ்தோத்திரம். கேட்க போகிற பிள்ளைகள் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உபாகமம் 28:8. பிரியமானவர்களே, ஒரு மனிதன் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டு வேலை செய்தாலும் அதை தேவன் தான் அங்கீகரிக்க வேண்டும். அநேகர் வேலையை தொழிலை தெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. தொழிலை செய்வதற்கும் வேலையை செய்வதற்கும் தேவனே பலன் கொடுக்கிறார். தொழில் செய்கிறவர்கள், வேலை செய்கிறவர்கள் தேவனை முன்பாக வைத்து செயல்படும் போது தேவன் அதை விருத்தி அடைய செய்வார். அதன் மூலமாக குடும்பத்தின் தேவைகளை தேவன் பூர்த்தி செய்து பராமரிப்பார். தேவன் குடும்பத்தை பராமரிக்கும் போது அதில் குறையே இருக்காது. எனவே எந்த சூழலிலும் நாம் குறைவுபட்டு விடுவோமா என்று கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. முழுமையாக தேவனை நம்பி விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் குறைகளை நிறைவாக்குவார். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 37வது வசனம். கர்த்தர் உடனே கூட இருப்பாராக. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் உங்களின் காரியங்கள், காத்திருப்புகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அவைகளை வாய்க்க பண்ணி ஆசிர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைய நாளிலும் அநேகர் உங்களின் வாழ்க்கையின் தேவைகளுக்காக, விடுதலைக்காக, ரட்சிப்பிற்காக, உங்களின் எதிர்கால வாழ்க்கை போன்ற அநேகவற்றிற்காக நீண்ட நாட்களாய் நம்பிக்கையோடு ஜெபித்து வந்திருப்பீர்கள். சிலரோ உங்கள் நம்பிக்கையை மனிதர்கள் மீது வைத்திருப்பீர்கள். வேறு சிலரோ எத்தனையோ ஆண்டுகளாக ஜெபித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், எந்த பதிலும் இல்லையே என்று நம்பிக்கையை விட்டிருப்பீர்கள். இப்படியாக தரப்பட்ட விசுவாசிகள் உண்டு. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருப்பதாக என்றும், தமக்கு பயந்து கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றும், தம்மை நம்புகிற அனைவருக்கும் கர்த்தர் கேடகமாய் இருக்கிறார் என்றும், தம்மை நம்பினவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவது இல்லை என்றும் வசனம் சொல்லுகிறபடியினால், இன்றைக்கு உங்களின் காரியங்கள், தேவைகள், எதிர்பார்த்திருக்கிற பதில்கள், காத்திருக்கிற காத்திருப்புகள் யாவற்றிலும் கர்த்தர் உங்களுடனே கூட இருந்து இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி செய்து ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே யாக்கோபை குறித்து பார்ப்போமானால், தன் குடும்பத்தை விட்டு வெறுங்கையனாய் புறப்பட்டு செல்லுகிற வேளையில் தாமே தான் செல்லுகிற காரியத்தில் ஜெயம் பெற வேண்டும் என்று சொல்லி யாக்கோபு எந்த மனிதனின் உதவியையும் ஆலோசனைகளையும் நாடி தேடி போகாமல் கர்த்தரை தேடுகிறான். அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். தன்னுடைய காரியங்களை கர்த்தரே வாய்க்க பண்ணுவார் என்ற உறுதியோடும் விசுவாசத்துடனும் ஜெபிக்கின்றான். இப்படியாக, தேவரீர் நீர் என்னோடே இரும் என்றும், நான் போகிற வழியிலே என்னை காப்பாற்றும் என்றும், உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் தாரும் என்றும், என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணும் என்றும் ஜெபித்து பொருதனைகளை பண்ணிக்கொண்டு கடந்து போகின்றான். கர்த்தர் யாக்கோபின் காரியத்தை வாய்க்க பண்ணி ஜெயமாய் நடத்தி இரு பரிவாரங்களுடன் திரும்பி வர பண்ணுகிறார் என்பதை நாம் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் என கருமையானவர்களே, உங்களின் சூழ்நிலைகள் கூட யாக்கோபை போன்று கடக்க வேண்டியதாக இருக்கலாம். எல்லாராலும் சிலர் கைவிடப்பட்டவர்களாகவும், பொருளாதாரத்தில் பிரச்சனைகள், கடன் பாரங்கள், சரீரத்தில் பலவீனங்கள், எதிர்கால ஆசிர்வாதமான திட்டங்கள் நிறைவேறவில்லை என்றும் பிள்ளைகளை குறித்த மனபாரம் எல்லா வழியிலும் அடைக்கப்பட்டு வனாந்திரம் போன்று இருக்கிறதே என் வாழ்க்கை என்று வெறுமையான இருதயத்தோடும், நாளைய தினம் கேள்விக்குறியாகி போனதே என்று குழப்பத்துடனும் இப்படிப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், நீங்கள் எந்த சூழ்நிலையின் ஊடாய் கடந்து போய் கொண்டிருந்தாலும் உங்களின் நம்பிக்கையை கர்த்தர் மீது வையுங்கள் என்கிறார். சூழ்நிலைகளின் மீதோ, சூழ்நிலைகளிலிருந்து உங்களை மீட்டு உறுதியளித்து கொடுத்த மனிதர்கள் மீது உங்களின் நம்பிக்கை இருக்குமானால் இன்றைக்கு கர்த்தரிடத்தில் உங்களின் நம்பிக்கை இருக்கட்டும். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை காட்டிலும் கர்த்தரின் பேரில் நம்பிக்கையாயிருப்பது நலம் என்ற வார்த்தையை விசுவாசியுங்கள். இன்றைக்கு உங்களின் காரியங்கள், தேவைகள், எதிர்பார்த்திருக்கின்ற பதில்கள் இவற்றில் கர்த்தர் ஜெயத்தை தருகின்றார். தடைகளை விலக்கி போடுகின்றார். புதிய பாதைகளை திறந்து கொடுக்கின்றார். குழப்பங்களுக்கு தீர்வையும் பதிலையும் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளும்படி செய்கின்றார். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால் நிச்சயமாக அற்புதங்களை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். யாக்கோபோடு இருந்து ஆசிர்வதித்த தேவன் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாரேனும் உங்கள் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 13ஆம் தேதி 10வது மாசம் 25வது ஆண்டு கர்த்தருடைய பரிசுத்த வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிற காரியம் ரோமர்கள் நிருபம் 8வது அதிகாரம் 6வது வசனத்தை நாங்கள் தியானித்து பார்ப்போமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறது, மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் மாமிச சிந்தை எப்படியாக இருக்கிறதாம், தேவனுக்கு விரோதமான பகையாக இந்த நாட்களிலே இருக்கிறதாம் என்று அந்த வார்த்தை இந்த நாட்களிலே தொடர்ந்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மாமிசத்தின்படி நடக்கிற மனுஷர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள் அல்ல. ஏனென்றால் பாருங்கள் அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாமிச சிந்தை என்ன செய்யுமாம், அங்கே இந்த நாட்களிலே தேவனுக்கு விரோதமாய் காரியங்களை செயல்பட்டு கொண்டு வருகிறதை அங்கே பார்க்கிறோம். மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமானவைகள் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் மாமிசத்தின்படி இந்த நாட்களிலே நாங்கள் ஓடிக்கொண்டே இந்த நாட்களிலே இருப்போமா இருந்தால் முடிவிலே இந்த நாட்களிலே நாங்கள் பரிதவிக்கிறவர்களாய் இந்த இருப்போம் என்பதைத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு கற்றுத் தருகிறதை பார்க்கிறோம். மாமிசத்தின் காரியங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே அது தேவனை விட்டு நம்மை பிரிக்கிற காரியமாக இருக்கிறது மட்டுமல்ல, தேவனுக்கு விரோதமாய் இந்த நாட்களிலே செயல்படுகிற காரியமும் கடைசியாக முடிவிலே அது மரணத்தை கொண்டு வருகிற காரியமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. ஒரு மனுஷன் ஆவியினாலே இந்த நாட்களிலே நடாத்தப்படுகிற மனுஷனா இந்த நாட்களிலே இருப்பானா இருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலுடைய அவனுடைய முடிவு எப்படியாக இருக்கும் என்றால் ஆவிக்குரிய சிந்தனையும் ஆவிக்குரிய சமாதானமும் ஆவிக்குரிய ஜீவனுமாய் இந்த நாட்களிலே இருப்பான். ஆவியானவருடைய ஒத்தாசையோடு அவன் நடக்கிற வேளையிலேயே ஆவியானவர் அவனை இந்த நாட்களிலே பரிபூர்ணப்படுத்தி பரிசுத்த பிதாவாகிய தேவனுடைய சமூகத்திலே இந்த நாட்களை கொண்டு போய் சேர்க்கிறவராய் இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதரனை சகோதரி, நம்முடைய வாழ்க்கையில இந்த நாட்களில் நாங்கள் தீர்மானிக்க வேண்டிய காரியம் ஆண்டவர் இந்த நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பூமியிலே வாழுகிற நாட்களிலே மாம்சத்திலே நடக்கிறதா அல்லது ஆவியிலே நடக்கிறதா என்று காரியத்தை இந்த நாட்களில் தேவன் நமக்கு முன்பாக அந்த ரெண்டு காரியங்களும் இந்த நாட்களிலே வைத்திருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. மாம்சத்தினுடைய காரியங்கள் தேவனுக்கு ஒரு விரோதமான பகையாக அந்த நாட்களில் இருக்கிறதாம். ஏனென்றால் அது இந்த தேவனுடைய திட்டங்கள், தேவனுடைய காரியங்கள், தேவனுடைய நியமனங்கள், தேவனுடைய ராஜ்யத்துக்காக நாங்கள் செய்ய இருக்கிற காரியங்களை முறியடிக்கிற காரியமாக அந்த நாட்களில் இருக்கிறதாம் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உலகம் எங்கிலும் அநேக கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிறார்கள் சொன்னால் அந்த கொல்லப்படுகிற கிறிஸ்தவர்கள் என்ன காரணத்துக்காக கொல்லப்படுகிறார்னு சொன்னால் காரணமே இல்லை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் அவர்களை அவர்கள் அந்த மாமிசத்தினுடைய கிரியைகளினாலும் மாமிசத்துடைய பிழையினாலும் மாமிசத்தினுடைய காரியத்தினாலும் பகைத்து அவர்களை காரணமின்றி இந்த நாட்களிலே கொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் என்ன செய்தார்கள் கிறிஸ்தவர்கள்? அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை, ஆவிக்குரிய காரியத்தை தானே இந்த நாட்களை ஜனங்களுக்கு இந்த நாட்களை கற்றுக் கொடுத்து கொண்டு வந்தார்கள். அதற்காக அவர்களை அவர்கள் கொல்ல வேண்டிய அவசியமே இந்த நாட்களில் இல்லை அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். எந்த மதத்திலும் இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே, அதாவது இன்னொரு மதத்துக்கு இன்னொரு மதமா இந்த நாட்களை எதிர்த்து இந்த நாட்களை கொல்லுகிற காரியம் இல்லை. ஆனால் கிறிஸ்தவர்களை மட்டும் இந்த நாட்களில் இன்றல்ல, இந்த பூமி அதாவது தொடங்கின நாட்கள்ல இருந்து அங்கே இந்த நாட்களிலே கொல்லுகிற காரியமாக சத்ருவான இந்த நாட்களிலே மாம்சத்துக்குள்ளே கிரிகள் நடப்பித்துக் கொண்டு வருவதற்கே இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் இந்த நாட்களிலே நாங்கள் இவர்களும் மனுஷர்கள் என்று சொல்லி, இவர்களும் தேவனாலே உருவாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே நாங்கள் நினைத்து நடப்போமா இருந்தால் அவர்களை நாங்கள் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் இந்த நாட்களிலே ஏற்றி நடக்கக்கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. இன்றைக்கு பாருங்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தாரா இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், அவர்கள் இன்றைக்கு பகைஞர்களாக வருகிறார்கள். ஏனென்று பார்க்கிற வேளையிலே அந்த அவர்களுக்குள்ளே கிரிகை செய்கிற அந்த மாமிசத்தின் கிரியை தான் அப்படிப்பட்ட காரியத்தை அவர்களுக்குள்ளே இந்த நாட்களில் தூண்டி இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே மாமிசத்துக்குரியகளை எல்லா காரியங்களையும் களைந்து விட்டு ஆவினாலே நடத்தப்படுங்கள். உங்களுடைய சிந்தனையிலே இந்த நாட்களிலே ஆவியானவருடைய கிரியைகள் வருமா இருந்தால் இந்த நாட்களிலே ஜீவனும் சமாதானத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.